சத்திய தேவனின் பூரண வாழ்வை அனுபவமாய் நாம் பெற வேண்டும், அனுபவமாய் நாம் பெற வேண்டும். தேவனே என்னை போதித்து நடத்தும், தோல்வி வராமல் தாங்கியே நிறுத்தும். உத்தம பக்தர்கள் சூழ்ந்து நின்றிட இயேசுவை நோக்கி தொடர உதவும். உத்தம பக்தர்கள் சூழ்ந்து நின்றிட இயேசுவை நோக்கி தொடர உதவும். சத்திய தேவனின் பூரண வாழ்வை அனுபவமாய் நாம் பெற வேண்டும், அனுபவமாய் நாம் பெற வேண்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே தோல்வி வராமல் வெற்றி மேல் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு வெற்றி நாயகராம் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து அவருடைய அடிச்சுவட்டிலே நடக்க ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. குறிப்பாக உழைப்பவர்களுடைய தினமாக உலகமெங்கும் அனுசரிக்கப்படுகிற இந்த மே முதலாம் தேதியிலே ஆண்டவர் ஸ்ரீ சிறந்த உழைப்பாளி என்பதை மறந்து போய்விடக்கூடாது. உழைப்பாளிகளை தான் அவர் பயன்படுத்தினார், உழைப்பை நம்பியிருக்கிறார். ஆம், முயன்று உழைப்பவர்களுடைய உழைப்பை கனப்படுத்துகிற ஆண்டவர், சோம்பேறிகளை வெறுக்கிற ஆண்டவர். வேதத்தின் துவக்கத்திலேயே ஆதாமை ஒரு உழைப்பாளியாக அவர் பயன்ப பயன்படுத்தினார், அவனை உருவாக்கினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கீழ்ப்படியாத பொழுது அந்த உழைப்பு, சுகமான உழைப்பு பாரமாக அமைந்து விட்டது. ஒருவேளை நம்முடைய உழைப்பு என்பது நம்முடைய சந்தோஷமும் சமாதானத்தையும் கொடுக்கின்ற உழைப்பாக இருக்க வேண்டுமே ஒழிய அது பாரமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு உழைத்து பயனீட்டுகிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற முதல் செய்தி அதுதான். ஆண்டவர் சுகமான வேலையாக அதை ஆதாமுக்கு கொடுத்தார். ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததுனாலே அந்த வேலை பாரமாயிடுச்சு, அந்த தொழிலே பாரமாயிடுச்சு. தொடர்ந்து நோவாவை உருவாக்கி ஒரு கப்பல் கட்டுகின்ற தொழிலாளியாக மாற்றின ஆண்டவர் ஆபிரகாம், அப்படியே தொடர்ந்து வரலாம். ஆதாமின் புதல்வர்கள் தொழிலாளிகளாக தான் இருந்தாங்க. ஒருவன் விவசாயி, ஒருவன் வியாபாரி.
இந்த தொழிலாளர்களுக்கிடையே பொறாமையோ எரிச்சலோ வரக்கூடாது என்பதற்கு இவர்கள் முன்னுதாரணம். சொந்த சகோதரர்கள் கூட வெவ்வேறு தொழிலை செய்யும் பொழுது அவன் நல்லா உயர்ந்து வருகிறானே, இவன் நான் எனக்கு அந்த வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லி பார்க்காதபடி ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற ந நலன்களுக்காக நன்றி செலுத்த வேண்டும். இல்லைன்னா மற்றவர்களை பார்த்தோம்னா எரிச்சல் வந்துடும். நேற்று வந்தவன் நேற்று தொழில் ஆரம்பிச்சு முன்னேறிட்டானேன்னு சொல்லி எரிச்சல் வந்து அது பகைமையாய் மாறி போய்விடும். அது வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஆபேலும் காயினும் முன்னுதாரணமாக வைக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படி தொழிலை கனப்படுத்துகிற ஆண்டவர் தொழிலாளர்களை, அது குறிப்பாக தொழில் முனைவோர்களை ஊழியர்களாகவும் அவர் மாற்ற எத்தனிக்கிறார். அதைத்தான் புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்திலே ரோமாபுரியிலிருந்து ஷிஃப்ட் ஆகி வந்த இத்தாலியை தே பட்டணத்தை சார்ந்த ஒரு குடும்பம் நமக்கு தெரியும். அவங்க கூடார தொழிலை செய்த வந்த அருமையான உண்மையான பணியாளர்கள். அந்த கூடாரத்தை உலகத்தில் மட்டுமல்ல, உன்னதற்கு கூடாரம் அமைப்பதிலும் அவர்கள் சிறந்தவர்கள். இதுதான் நமக்கு கிறிஸ்தவ வியாபாரிகளுக்கான பொருத்தமான ஒரு செய்தி. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா டென்ட் மேக்கர்ஸ், அதன் மூலமாக தொழில் செய்தவர்கள். பவுலும் அதே தொழில் சார்ந்தவன் என்பதனாலே ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு கூட தேவ பணிக்கு, தேவனுக்காக கூடாரம் அமைப்பதிலே ஒன்றிணைந்து பணியாற்றினார்கள். இவையெல்லாம் மிகச்சிறந்த மாதிரி. இன்றைக்கு தொழில் முனைவோர்களுக்கு ஆசீர்வாதம் வரணும்னா இந்த உலக பிரகாரம் தொழிலே நேரத்தை செலவழிச்சிடக்கூடாது. உன்னதருடைய பணியிலே இணைந்து அவருடைய கூடாரத்தை இந்த பூமியிலே கட்டுவதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை விரிவாக்கம் செய்வதற்கு படைக்கப்பட்டவர்கள் என்பதை வியாபார பெருமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு போய் கேட்டோம்னா பணத்தை வாரி கொடுத்துருவாங்க. ஆனால் ஜெபிப்பதற்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, ஊழிய பாதையில் ஈடுபடுவதற்கு நேரம் இல்லை. ஏன்னா டைம் இல்லாமல் பணி செய்கிறவங்க. ஆனால் அதற்கு மத்தியிலும் முதன்மையானதை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது ஈசாக்கு நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான் ஆசீர்வதிக்கப்பட்டான்னு சொல்கிறோம். ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டான்? அவனுக்கு ஜெப கூட இருந்துச்சு, அதை மறந்து போயிடுறோம். ஜெபிப்பதில் அவனை போல திட்டமிட்டு ஜெபிப்பதிலே வேறு ஆளே கிடையாது. ஜெபிக்காமல் நூற்றுக்கு நூறு ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அப்போ நமக்கு முன்னுதாரணமாக அநேக வேத புருஷர்கள் இருக்காங்க, நமக்கு முன்னோடி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய தொழிலாளர், தச்சு தொழிலாளர் இயேசு கிறிஸ்து இருக்காரு. அவரோட முன்னுதாரணம் யாரு? அந்த முன்னோடியாம் இயேசு கிறிஸ்துவின் உழைப்பு, உண்மை, தரிசனம், தியாகம் இவைகளையெல்லாம் தொழில் முனைவோர்கள் பின்பற்றும் பொழுது மற்றவர்கள் தொழில் முனைவோர் மட்டுமல்ல, எல்லோருக்கும் இந்த மாதம் ஒரு வெற்றியின் மாதமாக அமையணும்னா கீழ்ப்படிதலும் முதன்மைப்படுத்தலும் கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி சாய்ப்பதுமே இந்த பூமியிலே வெற்றியை கொண்டு வரும். அப்படிப்பட்ட வெற்றியுற்ற வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த மாதம் நமக்கு உறுதுணையாக இருக்கட்டும். கர்த்தர் தாமே நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.